அனைவருக்கும் வணக்கம். நாம் தெளிவோம் சேனலை பார்த்து பயன்பெறுகிற, தெளிவு பெறுகிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மனிதர்களுக்கு பலவிதமான ஆசைகள் உண்டு. ஒவ்வொரு மனிதருக்கும் விருப்பங்கள் இருக்கும், பிடித்தது இருக்கும், பிடிக்காதது இருக்கும். அது உணவாக இருக்கட்டும், பழக்க வழக்கமாக இருக்கட்டும், திறமைகளாக இருக்கட்டும், பிடித்தது என்று மனதுக்கு நெருக்கமானது, எனக்கு சந்தோஷமாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் பல உண்டு. உணவில் எனக்கு பிரியாணி பிடிக்கும், சாம்பார் பிடிக்கும், ஐஸ்கிரீம் பிடிக்கும், சப்பாத்தி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே செல்வார்கள். மற்ற உணவுகளை விட அது எனக்கு கூடுதலாக பிடிக்கும் என்று சொல்வார்கள். திறமைகளில் எனக்கு பாட பிடிக்கும், கவிதை எழுத பிடிக்கும், அல்லது வரைவதற்கு பிடிக்கும். இப்படி திறமைகளை, பன்முக திறமைகள் கொண்டவர்கள் ஒரு திறமையில மேலோங்கி நிற்பார்கள். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்வார்கள். இப்படி ஒரு முறையிலையும் பிடித்தவர்கள் உண்டு. நண்பர்கள், நெருக்கமான நண்பர்கள், குடும்ப உற உறுப்பினர்கள். அந்த குடும்ப உறுப்பினரிலும் என்னுடைய மனைவி எனக்கு ரொம்ப பிடிக்கும், பிள்ளைகள் பிடிக்கும், அம்மாவை பிடிக்கும், அப்பாவை பிடிக்கும் என்று சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆக அந்த பிடிக்கும் விருப்பமானது என்ற சொல்லுக்கு அவ்வளவு அர்த்தம் இருக்கிறது. அதுதான் மனித வாழ்வுக்கு ஒரு உந்துகோலாக இருக்கிறது. அதை அதை வைத்துத்தான் அவர்கள் முன்னேறி செல்கிறார்கள், வாழ்க்கையில் வளர்கிறார்கள். இப்போ எவ்வளவு முக்கியம் பாருங்க. இந்த ஒவ்வொரு மனிதருக்கும் பிடித்தமான அந்த நிகழ்வுகள் நடக்கிற பொழுது, செயல்கள் செய்கிற பொழுது மூளையில் ஒரு வேதி மாற்றம் நடைபெறுகிறது. இதான் கவனிக்கணுங்க. மூளையில் ஒரு வேதிப்பொருள் மாற்றம் நடைபெறுகிறது. அப்போ ஒவ்வொரு முறையும் எனக்கு பாடுவதற்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதை நான் செய்கிற பொழுது எனக்கு மூளையில் ஒரு வேதிப்பொருள் சுரக்கும். அந்த இன்பமான வேதிப்பொருள், இன்பத்தை கொடுக்கிற வேதிப்பொருள்.
அல்ல பிரியாணி டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது எனக்கு இன்பத்தை கொடுக்கிறது. அப்போ என்னுடைய மூளையில் ஒரு சுரப்பி சுரக்கிறது. அந்த இன்பத்தை கொடுக்கிற சுரப்பிக்கு பெயர்தான் டோபமைன். இந்த டோபமைன் வந்து எல்லாருக்கும் உண்டு. இது இன்பத்தை கொடுப்பது, மன மகிழ்ச்சியை கொடுப்பது, மன நிறைவை கொடுப்பது எனக்கு பிடித்த செயலை செய்யும் பொழுது. அந்த வேதிப்பொருள் என்ன பெயர்? டோபமைன். ஆனால் எப்போ ஒருவர் அந்த போதையை குடியை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரோ, எப்போ ஆல்கஹால் அந்த உள்ளே செல்கிறதோ, அதை மூளைக்குள் செல்கிற பொழுது இந்த டோபமைன், இயற்கையாக கடவுள் கொடுத்த கொடை டோபமைன், அந்த டோபமைன் என்ற வேதிப்பொருளை அழித்து விடுகிறது. அழித்துவிட்டு புதிதாக ஒரு வேதிப்பொருளை உருவாக்குகிறது. அந்த வேதிப்பொருளின் பெயர் என்ன? ஷார்ட்டா டிஹெச்ஐக்யூ என்று சொல்வார்கள். அதனுடைய முழு பெயர் டெட்ரா ஹைட்ரோ ஐசோ குயினோலின், அதான் டிஹெச்ஐக்யூ. இந்த வேதிப்பொருள் உருவாகிறது எப்ப? ஒருவர் குடித்த பிறகு குடிக்கிற இன்பம் புதிய ஒரு வேதிப்பொருள். சரிங்க, இது ஒரு வேதிப்பொருள் தானே, அது என்ன பிரச்சனை? இங்கே தானே பிரச்சனை இருக்கு. இந்த புதிதாக உருவாகிய டிஐக்யூ என்ற வேதிப்பொருள் என்ன செய்யணும்னு கேட்டா, மற்ற இயற்கையான இயல்பான சுரக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு இன்பத்தை தரக்கூடிய மற்ற எல்லா சுரப்பிகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிடும். அப்ப எல்லா அந்த இன்பத்தை தரக்கூடிய வேதிப்பொருள் கட்டுப்பாடுபடுகிறது, அதை அடிமையாக்கிவிடும். அப்ப மற்ற மற்ற இன்பங்களே எதுவும் தெரியாது. அதான் குடிக்கிற நபருக்கு, அதை போதை பயன்படுத்துகிற நபருக்கு குடி மட்டும் இருந்தால் போதும், அந்த இன்பம் போதும், குடி கொடுக்கின்ற இன்பம் போதும், மற்ற எந்த இன்பமே வேண்டாம். போதை பயன்படுத்துகின்ற நபருக்கு போதை பயன்படுத்துகிற அதனால் கிடைக்கிற இன்பம் மட்டுமே போதும், வேற எந்த இன்பம் வேண்டாம். அப்ப அவருக்கு இருந்த எல்லா திறமைகளெல்லாம் அழிஞ்சு போய்விடும், மறைந்து போய்விடும். அதை கவனம் செலுத்த மாட்டார். உணவுப் பொருளை கவனம் செலுத்த மாட்டார். நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்காது. உறவு மொழிகளும் உறவுகளும் அற்று போய்விடும். தன்னுடைய பெற்றோர் பராமரித்தவர்கள், பெற்றெடுத்தவர்கள், அவருடைய மனைவிகள், அன்பு மனைவிகள், பாசமுள்ள பிள்ளைகள், இவர்கள் தந்த இன்பங்கள் கூட பெரிதாக இருக்காது. அந்த இன்பங்களை எல்லாம் விட இப்போது குடி கொண்டு வந்த அந்த புதிய வேதிப்பொருள் உருவான T H I Q என்ற வேதிப்பொருள் கொடுக்கின்ற இன்பம் மிக உச்சமாக இருக்கும். அதை விரும்புவார்கள், அதை நாடுவார்கள். மறந்துடாதீங்க, இந்த வேதிப்பொருள் ஒரு முறை உருவாகிவிட்டால் அந்த நபரின் மூளையில் அவருடைய இறுதி மூச்சு வரை அவர்கள் இருக்கும். கண்டிப்பாக பேராபத்தானது. மற்ற எல்லா இன்பங்களையும் இது சுக்கு நூறாக்கிவிடும், சாம்பலாக்கிவிடும். அதனால தானே யாரும் அந்த குடிக்கின்ற நபர்கள் தங்களுடைய கடமையை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லையே. அம்மா கஷ்டப்படுறாங்க, அல்லது மனைவி கஷ்டப்படுறாங்க, பிள்ளை கஷ்டப்படுறாங்க, அவருடைய எந்த அந்த உணர்வுல இருக்காது. எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுடும் இந்த T H I Q என்ற அந்த வேதிப்பொருள். எவ்வளவு பயங்கரம் பாருங்களேன். இது மனிதனை பாழாய்ப்படுத்தும். அது மட்டுமல்ல, ஒரு முறை இந்த T H I Q என்ற வேதிப்பொருள் உருவாகிவிட்டால் அந்த மனிதர் எனக்கு வேண்டும் வேண்டும் என்ன வேண்டும், அந்த குடி கொடுக்கின்ற இன்பம் வேண்டும் என்று அதை நாடி ஓடிக்கொண்டே இருப்பார். இப்படிப்பட்ட நபர்களுக்கு வேண்டும் மருத்துவமும் மனநல ஆலோசனையும். இவர்களை நல்வழிப்படுத்தலாம், முடியாதது ஒன்றுமல்ல. மனநல மருத்துவரை சார்ந்து எடுக்கின்ற மருத்துவம் ஆலோசனைகளை வைத்து நாம் இப்படிப்பட்ட துன்பப்படுகிற அந்த T H I Q என்ற அந்த வேதிப்பொருளால் துன்பப்படுகிற கஷ்டப்படுகிற நல்ல நபர்களையும் நல்வழிக்கு தெளிவு வாழ்க்கைக்கு கொண்டு வர முடியும். முயற்சிப்போமா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.